தமிழ்நாட்டு முதலமைச்சர், திராவிட மாடல் நாயகர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பண்ணன் தளபதியாருடைய 72வது பிறந்த நாள் விழாவும் திராவிட இயக்கத்தை பெரியார், அண்ணா, என் தலைவர் கலைஞர், வள்ளுவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார், இந்த 4 தலைமுறையும் தாண்டி திராவிட இயக்கத்திற்கு கிடைத்திருக்கிற 5ஆம் தலைமுறை தலைவர் அருமை இளவல் துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவையும் மிக சிறப்பாக, சிறப்பு என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. பல தலைவர்கள் பிறந்த நாள் விழா கொண்டாடுவார்கள். அந்த பிறந்த நாளில பல பேர் தேர் இழுப்பார்கள், பல பேர் வேப்பலை ஆடை அணிந்து கொண்டு நேர்த்தி கடன் செய்வார்கள். தேர் இழுப்பதும் சுயநலம்தான், வேப்பல ஆடை அணிந்து கொண்டு நேர்த்தி கடன் செலுத்துவதும் சுயநலம்தான். ஆனால் நான் சிறப்பு என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், வறுமை கோட்டிலே வாடிக்கொண்டிருக்கிற மக்கள், இந்த மக்களுடைய மனம் அறிந்து இந்த பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு 2056 நம்முடைய அன்பு சகோதரிகளுக்கு சிறப்பு சேர்க்கின்ற அளவிற்கு இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். தலைமை பொறுப்பேற்றிருக்கிற அருமை தம்பி நகர கழகத்தினுடைய செயலாளர் பொறியாளர் தம்பி சாரதி குமார் அவர்களே, வரவேற்பில் இருக்கிற மாவட்ட இலக்கிய அணியுடைய தலைவர் அன்பு நண்பர்கள், இஸ்லாமிய பெருமக்களுக்கு 100 என்ற அடிப்படையில் 256 உதவுகின்ற பல்வேறு பொருள்களை இங்கே அடுக்கி வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்பொழுதும் எனக்கு பிறந்த நாள் என்று சொன்னால் மக்கள் பயன்படுகிற ஒரு திட்டங்களை நீங்கள் தர வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படியே முழுமையாக ஏற்று சாரதி அவர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
வாணியம்பாடி திராவிட முன்னேற்ற கழக கோட்டை என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் தான் எனக்கு முன்னால் பேசி வந்த தம்பி ரஜினி அவர்கள் குறிப்பிட்டார், வாணியம்பாடி என்பது 36 வார்டுகளை கொண்டது. அதில் திராவிட முன்னேற்ற கழக நகரமன்ற உறுப்பினர்கள் 26 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தோழமை கட்சிக்கு 2 இடம் ஒதுக்கப்பட்டு அவர்களும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எஞ்சியிருக்கிற 8 இடத்தை கூட எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக பிடிக்க முடியவில்லை. நம்முடைய ஆதரவோடு சுயேட்சை தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக வாணியம்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் என்று கோட்டை என்பதற்கு இது ஒரே சான்று போதும். வாணியம்பாடி நகராட்சியிலே இறக்கப்பட்டிருக்கின்ற சொன்னால் இதை கோட்டை என்று சொல்லாமல், திமுக கோட்டை என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? அதே நேரத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே சட்டமன்றத்தில் சொன்னார், என் ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார். அடுத்தது சொன்னார், இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு உட்பொருள் என்ன தெரியுமா? தந்தை பெரியார் என்ன எண்ணினாரோ, பேரறிஞர் அண்ணா என்ன எழுதினாரோ, தலைவர் கலைஞர் என்ன செய்ய வேண்டும் என்று ஆட்சியில் இருக்கும்போது செய்தாரோ, அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த மும்மூர்த்தியினுடைய ஒட்டுமொத்த உணர்வு தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை என்று சொன்னார். அடுத்து சொன்னார், எளிமையா சொன்னார், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதுக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி என்று அவர்கள் குறிப்பிட்டார். நடைபெறவில்லை. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியில தொலைக்காட்சியில தலைப்புச் செய்தியை சொல்வதை போல, ஏன்னா அதை நான் முழுமையாக செய்து கொண்டு சொல்லிக் கொண்டிருந்தது சொன்னால் பிற விவரங்களுக்கு நான் போக முடியாது. தொலைக்காட்சியில தலைப்புச் செய்தி சொல்வதை போல நான் ஒன்றை இரண்டை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த திராவிட
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.